பக்தர்களுக்கு வணக்கங்க. முருகப்பெருமானுக்கு 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற மிக முக்கிய 6 விஷயம் என்னென்னா, எந்த நாளில் இந்த விரதத்தை துவங்கணும், எந்த திதியை நம்ம தேர்வு செய்யணும், பெண்கள் 48 நாள் தொடர்ந்து விரதம் எப்படி எடுக்கிறது, என்ன நெய்வேத்தியம் செய்யலாம், என்ன பதிகம் படிக்கணும், எப்படி உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின 6 விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழுமையாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நாளில் இந்த விரதத்தை துவங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள் நிறைய இருக்குங்க. உதாரணமாக சஷ்டி விரதம், கந்த சஷ்டி, சோமவார விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விரதங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த 48 நாள் விரதங்களை நம்ம எந்த திதியில் மேற்கொள்ளணும், எந்த கிழமையில் மேற்கொள்ளணும், எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய், வியாழன், ஞாயிற்று இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கிழமையில நம்ம தொடங்கலாம். இதுக்கு சொல்லப்படுகிற திதி அப்படின்னா சஷ்டி திதியில் தொடங்குறது ரொம்பவும் சிறப்புங்க. அதில் மாதத்தில் 2 சஷ்டி வரும். வளர்பிறை அண்ட் தேய்பிறை சஷ்டின்னு வரும். சுபகாரியங்களுக்காக வளர்பிறை சஷ்டியில் நம்ம துவங்கலாம். தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நமக்கு நோய் தீரணும், கடன் தீரணும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தேய்பிறை சஷ்டியில் நம்ம தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் வரக்கூடிய விசாகம், கார்த்திகை, பூசம் இந்த போன்ற நட்சத்திரங்கள் முருகனுக்குரிய நட்சத்திரத்திலிருந்து நம்ம 48 நாள் விரதத்தை தொடங்கலாம்ங்க. பெண்கள் தொடர்ந்து 48 நாள் விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா, நமக்கு சில மாதவிடாய் காலங்கள் வரும். அந்த காலங்களை மட்டும் நம்ம விட்டுட்டு 48 நாள் தொடர்ந்து நம்ம விரதத்தை எடுத்துக்கலாம். இதனால் ஒரு தவறும் கிடையாதுங்க. அடுத்ததாக 48 நாள் விரதத்தை நம்ம எப்படி தொடங்கணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் எந்த திதியில் நம்ம செய்ய போகிறோம், எந்த கிழமையில் செய்ய போகிறோங்கிறத தேர்வு செஞ்சுருங்க. தேர்வு செஞ்சனதுக்கப்புறம் என்னைக்கு நீங்கள் துவங்குறீங்களோ அன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று, இந்த விஷயத்துக்காக நான் விரதம் 48 நாள் மேற்கொள்கிறேன், எனக்கு நீ அப்பனே முருகா, எனக்கு உறுதுணையாக நீ இரு அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு செவ்வரளி மலர், இல்லைன்னா உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலரால் நீங்கள் அலங்காரம் செஞ்ச பிறகு நெய்வேத்தியமாக பாலில் சர்க்கரை சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை நெய்வேத்தியம் செய்ய முடியும் அப்படின்னா பொங்கல், பாயாசம் எது எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் பதிகம் படிக்கணும். என்ன பதிகம்? கஷ்டங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். நோய் தீரணும் அப்படின்னா சண்முக கவசம் படிக்கலாம். குழந்தை வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருப்புகழ் படிக்கலாம். இது போல் நிறைய பதிகங்கள் இருக்குங்க. எந்த செயலுக்காக நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த செயலுக்கான பதிகங்களை நீங்கள் படிக்கலாம்.
அதே மாதிரி உங்களால் உபவாசம் இருக்க முடியும், உடல் ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நேரம் உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருந்த பிறகு அன்றாடம் உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி காலை மற்றும் மாலை இரண்டு வேளையும் ஷட்கோண தீபம், இது ரொம்ப முக்கியம். ஷட்கோண தீபம் ஏற்றி 108 முறை ஓம் சரவண பவா என சொல்ல வேண்டும். ஷட்கோண தீபம் எப்படி போடணும் ஏற்றணும் அப்படிங்கிறத நான் படத்தில் காமிக்கிறேங்க. அதே போல் 48 நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது நிறைய சோதனைகள் வருங்க. அந்த சோதனைகளை தகர்த்து நம்ம இந்த 48 நாட்கள் விரதத்தை கண்டிப்பாக பூர்த்தி செஞ்சால் பலன். ஆனால் அந்த சோதனைகளிலிருந்து நம்ம மீண்டும் 48 நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இது உண்மையில் நடக்கும். விரதமிருந்து பலன் பெற்றவர்கள் ஏராளமாக இருக்காங்க. எனவே இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.